நான் ஜெயில்ல இருந்தப்போ என் அம்மா வந்து நீ பேசின வீடியோவை காட்டினப்ப கூட நான் அருண் இப்படி பண்ணிருப்பானான்னு முழுசா நம்பல. இப்ப நம்புறேன்டா. ஏன்டா உன்னை போய் லவ் பண்ணனு இப்ப அதை நினைச்சு நினைச்சு நானே வருத்தப்படுறேன். நான் பண்ண காரியத்துக்கு, என் குடும்பத்துக்கு நான் பண்ண துரோகத்துக்கு என் கால்ல போட்டிருக்க செருப்பை கழட்டி நானே என்ன அடிச்சுக்கணும். முதல்ல நீ என் கண்ணு முன்னாடி நிக்காத, கிளம்பி போயிடு. இல்லைன்னா இங்க நடக்கிற கதையே வேற, அசிங்கப்பட்டு போயிடுவ.
சூப்பர் சூப்பர், அந்த அளவுக்கு போயிருச்சா? சரி வா, நீயும் நானும் மோதி பாத்திரலாம். இந்த இடத்துல யாரு யார் அசிங்கப்படுத்துறான்னு பாத்திரலாம். ஒன்னு, நீ என்னை கொன்னுட்டு இங்க இருந்து கிளம்பி போயிரு. இல்ல உன்னை நான் இங்கே கொன்னுடுறேன். இன்னையோட உனக்கு எனக்கு இருந்த எல்லா கணக்கையுமே முடிச்சிடறேன். உன்னால தினம் தினம் நிம்மதி இல்லாம நான் செத்து பொழைக்கிறேன் பாத்தியா? ஒரேடியா உன்னை கொன்னுட்டு நானும் செத்துறேன்டி.
நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் நிம்மதி இல்லாம மட்டும் சுத்த மாட்ட. இன்னும் பாரு, தெரு தெருவா பைத்தியக்கார மாதிரி சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு மென்டல் ஆகி சுத்தல. என் பேரு திவ்யா இல்லடா, வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா. உன்னை உண்மையா காதலிச்ச ஒரே காரணத்துக்காக என் கேரக்டரே சரியில்லைன்னு என்னை கொண்டு போய் ஜெயில போட்டது இல்லாம ஊரு முழுக்க நீயும் உங்க அப்பனும் சேர்ந்து என்னை பத்தி தப்பு தப்பா பேசி என் கேரக்டரே கேவலப்படுத்திட்டு இருக்கீங்கல்ல. இதுக்கான கர்மாவை கண்டிப்பா நீ அனுபவிப்படா.
ஏய் போடி போ. எப்பவுமே தப்பு பண்ணவங்க தப்பை மூடி மறைக்கிறதுக்காக இப்படி கோவப்படுற மாதிரி நடிக்க தான் செய்வாங்க. எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? நீ உண்மையாவே நல்லவளா இருந்திருந்தா எங்க அம்மாவுக்கு பேச்சு வந்த உடனே எனக்கு தானடி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு நான் ஃபோனை எடுக்கல, பிஸியா இருந்தேன்னு சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சுட்டு எங்க அம்மாவையும் கொன்னுட்டு இன்னைக்கு என் முன்னாடியே வந்து நின்று நல்லவ மாதிரி பேசுறியா?
இங்க பாருடா, நான் பழசெல்லாம் பேச ஆரம்பிச்சேன்னு வை, நீ கேவலப்பட்டு போயிடுவ. ஒழுங்கு மரியாதையா வழிய விடு, நான் கிளம்பி போகணும்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ, சப்ப மாதிரி தெரியுதா? ஏய், முடிஞ்சா என்னை தாண்டி கிளம்பி போ பார்க்கலாம். ஓடி.
இதுக்கப்புறம் உன்னை எங்கேயாவது பார்த்தேன், இனிமே பொறுமையா நின்னெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த திவ்யாவோட இன்னொரு முகத்தை நீ பாப்ப.
இவளோட இன்னொரு முகத்தை வேற பார்க்கணுமா? பார்த்த ஒரு முகத்துக்கே நம்ம முகம் அடையாளம் தெரியாம போயிருச்சு.